ர ந ர.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் yuvaraj பேசுகிறேன். சிவகங்கையில் பதினான்கு ஆண்டு காலமாக பள்ளி மாணவர்களுக்கு கலை பயிற்சிகள் அளித்து வருகின்றோம். எங்களுக்கு பேர் ஆதரவு தரக்கூடிய அனைத்து பெற்றோர்களுக்கும் அனைத்து கலை ரசிகர்களுக்கும் யுவராஜின் சார்பாக மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். வருகின்ற கோடை காலத்தில் நம் பாரதியின் பதினைந்தாம் ஆண்டு துவக்க விழா துவக்கம் ஏப்ரல் இருபத்தி ஐந்து முதல் மே இருபத்தி ஐந்து வரை நம் பகுதியில் உள்ள மாணவர்களுக்கு கோடை காலத்தில் சிறப்பு பயிற்சி முகாம்கள் நடத்த திட்டமிட்டுள்ளோம். paattu, பரதம், oviyam, கேரம், silambam, yoga போன்ற அனைத்து பயிற்சிகளும் மாணவர்களுக்கு வழங்க உள்ளோம். வருகின்ற ஏப்ரல் இருபத்தி ஐந்திலிருந்து மே இருபத்தி ஐந்து முதல் கிட்டத்தட்ட ஒரு மாத காலம் அனைத்து கலைகளும் மாணவர்களுக்கு பயிற்றுவிக்கப்படுகின்றது. இந்த ஆண்டு ஒரு பதினைந்தாம் ஆண்டின் ஒரு புதிய தொடக்கமாக காளையார் கோவிலும் ஒரு கிளை, பாரதியின் கிளை ஒன்று துவங்க உள்ளோம். உங்களின் பேர் ஆதரவுடன் அதற்கும் தாங்கள் பேர் ஆதரவு எங்களுக்கு தரும்படி கேட்டுக்கொள்கின்றேன். மே மாதம் முழுவதும் இந்த பயிற்சியில் மாணவர்கள் கலை பயிற்சியில் மாணவர்களை பங்கு பெறச் செய்து கலைத்திறனை வளர்க்க உங்களை அனைவரும் அன்புடன் அழைக்கின்றேன். பாரதி சொல்வார், கவிப்பெருக்கமும் கலைப்பெருக்கமும் மேவுமாயின் பள்ளத்தில் வீழ்ந்திருக்கும் குருடரெல்லாம் விழிப்புற்று பதவி கொள்வார் என்பார். அதன் அடிப்படையில் மாணவர்களின் கலைத்திறன்களை வளர்ப்பதே இந்த பாரதியின் கடமை. அதை பதினான்கு ஆண்டுகள் நிறைவு செய்து பதினைந்தாம் ஆண்டு துவக்கத்தில் உள்ளோம். எங்களுக்கு இந்த மாணவர்களின் கலைத்திறன்களை வளர்ப்பதற்கு பெற்றோராகிய அனைவரும் எங்களுக்கு ஆதரவை தரும்படி கேட்டுக்கொண்டு, பாரதி இசை மற்றும் விளையாட்டு பயிற்சி மையம் சிவகங்கையில் காருண்யா நகர் உழவர் சந்தை அருகில் உள்ள இடத்திலும், காளையார் கோவிலில் உடையார் காம்ப்ளெக்ஸ் பேருந்து நிலையம் அருகில் உள்ள இடத்திலையும் வருகின்ற ஏப்ரல் இருபத்தைந்து முதல் மே இருபத்தைந்து முதல் ஒரு மாத பயிற்சி வகுப்புகள் நடைபெறுகின்றது. இந்த பயிற்சி வகுப்பில் paattu, nadanam, oviyam, கேரம், silambam, yoga போன்ற அனைத்து வகையான கலை பயிற்சிகளும் மாணவர்களுக்கு வழங்கப்படும் என்பதையும் மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன்.
வணக்கம் பெற்றோர்களே, விடுமுறை நாட்களில் உங்கள் குழந்தைகளின் கற்றல் திறனை கண்டறிய ஆசையா? அலைபேசியின் பிடியிலிருந்து விடுபட்டு கலை மற்றும் விளையாட்டு திறனில் பயன்பெற விரும்புகிறீர்களா? பாரதி இசை மற்றும் விளையாட்டு பயிற்சி வகுப்புகளில் பங்கு பெற்று பயன் பெறுங்கள். நன்றி.
மாணவர் சேர்க்கை முன்பதிவிற்கு தொடர்பு எண்ணாக பாரதி அன்பன் yuvaraj நம் எண் தொண்ணூற்றி ஒம்பது ஐம்பத்தி ரெண்டு இருபத்தி ரெண்டு சூழியம் அஞ்சு எண்பத்தி ஏழு. ஆங்கிலத்தில் சொல்கின்றேன், double nine five triple two zero five eight seven. நன்றி.